அனைவருக்கும் சலாம், வணக்கம். சகல இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மாணவ மாணவர்களுக்குமான முக்கியமான அறிவித்தல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் உயர் தரத்தில் கணக்கீட்டை தெரிவு செய்த சகல மாணவர்களுக்குமான ஒரு முக்கியமான அறிவித்தல். எங்கட ஆன்லைன் கிளாஸ் ஊடாக, எங்கட கணக்கீட்டு ஆன்லைன் கிளாஸ் ஊடாக உங்களுக்கு சிறப்பான முறையில, தொடர்ச்சியான முறையில ஐந்து வருடத்திற்கு மேலதிகமாக வகுப்புகள் இடம்பெறும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேச்சுக்கு ஃபைனல் எக்ஸாம், அவரோட இறுதி பரீட்சை உங்களுக்கு பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இடம்பெறும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெற்றிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இடம்பெறும். டைம் டேபிள் சொல்லிட்டாங்க எந்த மாதம் இடம்பெறும். எனவே உங்களுக்கு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல ஆகஸ்டோ செப்டம்பரோ இடம் பெறலாம். அப்ப உங்களுக்கு இன்னும் ஒன்றரை வருடம் மேலதிகமாக தான் நாட்கள் காணப்படுது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மாணவர்களுக்கு முதலாம் தவணைக்கான பாடத்திட்டம் நடைபெறுகிறது. எனவே எங்களோட ஆன்லைன் கிளாஸ் ஊடாக உங்களுக்கு தியரி கிளாஸ் இடம்பெறுது தொடர்ச்சியான முறையில. அதனை தொடர்ந்து உங்களுக்கு பேப்பர் கிளாஸும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. எனவே உங்களுக்கு தியரி கிளாஸ்ல தேர்ச்சி நாலு இடம்பெறுது. அதுல வங்கி இணக்க கூற்று, கட்டுப்பாட்டு கணக்குகள், வழுக்களை திருத்தல் அடுத்த விடயங்களாக ஆரம்பமாக உள்ளது. எனவே தேவையான மாணவர்கள் தியரியில இணைந்து படிச்சு கொள்ள முடியும். அதே போல உங்களுக்கு பேப்பர் கிளாஸ், அதுல அலகு வினாத்தாள் முதலாவது பாடத்திலிருந்து நான்கு பாடங்கள் வரைக்கும் ரிவிஷன் கிளாஸ் இடம்பெற உள்ளது. அதற்குரிய அலகு வினாத்தாள்கள். அதே போல உங்களோட டேம் பேப்பர் முதலாம் தவணை வினாத்தாள் ஃபர்ஸ்ட் டேம் பகுதி ஒன்றும் பகுதி இரண்டும் நடைபெற உள்ளது. இது உங்களுக்கு டிசம்பர் ஆரம்பமாக உள்ளது. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தில இருபத்தி ஏழுல படிக்கக்கூடிய சகல மாணவர்களும் உங்களுக்கு சிறப்பான ஒரு கணக்கீட்டு வகுப்பு தேவைண்டா இணைந்து படித்துக் கொள்ள முடியும். உங்களுக்கு தியரி கிளாஸும் பேப்பர் கிளாஸும் ரிவிஷன் கிளாஸும் ஒரே இடத்துல படிச்சு கொள்ள முடியும். பாருங்க, இந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணா உங்களுக்கு என்னென்ன விடயங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். முதலாவது, மாதம் உங்களுக்கு பத்துக்கு மேல கிளாஸ் இடம்பெறும். அடுத்தது உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் மூன்று வகுப்புகள் நடைபெறும். ஒவ்வொரு வாரமும் மூன்று வகுப்புகள் நடைபெறும். உங்களுக்கு அந்த ஒவ்வொரு கிளாஸ்க்குமான ரெக்கார்டிங் உங்களுக்கு யூடியூப் மூலம் பார்வையிடக்கூடிய முறையில ரெக்கார்டிங் தரப்படும். அப்ப நீங்க அந்த கிளாஸை திருப்பி படிச்சு கொள்ள முடியும். அதே போல உங்களோட பழைய தேர்ச்சிகள், அதாவது நீங்க படிச்ச முன்னுக்குள்ள மூன்று பாடங்களுக்கான ரெக்கார்டிங், தேவையான பேப்பர் கிளாஸ் எல்லாம் இலவசமாக பெற்றுக்கொள்ள முடியும். எங்களோட கிளாஸ்க்கு இணைந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு முன்னுக்குள்ள தேர்ச்சிகள், பேப்பர் கிளாஸ்க்கான விடயங்கள் இலவசமாக தரப்படும். அடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு பாடங்களுக்குமான தியரி பாடம், பேப்பர் கிளாஸ்க்குமான டியூட்ஸ் வந்து பிடிஎஃப் வடிவுல தரப்படும். எனவே நீங்க கிளாஸ் இணைந்து கொண்டு நடக்கக்கூடிய விடயங்களை படிச்சா மட்டும் போதும், இலகுவான முறையில உங்களுக்கு கணக்கீட்டுல ஏஐ பெற்றுக்கொள்ள முடியும். தொண்ணூறுக்கும் மேல புள்ளிகளை பெற்றுக்கொள்ள முடியும். உங்களோட ஃபர்ஸ்ட் டைம்ல தொண்ணூறுக்கும் மேல மார்க்ஸ் சுவராக எடுத்துக்கொள்ள முடியும். நீங்க இணைந்து ஒரு மாதம் படித்தாலே போதும், அல்லது இணைந்து ஒரு டூ வீக்ஸ் படித்தாலே போதும், ஏ புள்ளிகளை பெற்றுக்கொள்ளலாம். பேப்பர் கிளாஸ் ஊடாக சகல மாணவர்களையும் தொண்ணூறுக்கு மேல புள்ளிகளை பெற வைக்க முடியும். எனவே நம்பிக்கையாக இணைந்து படிச்சுக் கொள்ளும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் நீங்க கணக்கீட்டுல வீக்காக காணப்படலாம், அல்லது கணக்கீட்டுல இன்னும் ஒரு கிளாஸ் தேவைப்படலாம், மேலதிகமான வகுப்புகள் தேவை, அல்லது நீங்க படிக்கக்கூடிய இடங்கள்ல பிசிக்கல் கிளாஸ் இல்ல, ஒழுங்கான முறையில நடைபெறலாட்டி ஆன்லைன் ஊடாக படித்துக் கொள்ள முடியும். எனவே இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சகல மாணவர்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொள்ளுங்க. கஷ்டப்படுற மாணவர்கள், கிளாஸ் இல்லாத மாணவர்கள் இணைந்து படித்துக் கொள்வாங்க. எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மாணவர்கள் உங்களுக்கு தியரி கிளாஸும் பேப்பர் கிளாஸும் தொடர்ச்சியாக நடைபெறுது. டிசம்பர்ல இருந்து revision, first time paper class சகலதும் ஆரம்பமாக உள்ளது. தொடர்ச்சியான முறையில தியரி விடயங்களும் நடைபெறுது. உங்களுக்கு தேவையான விடயங்கள் எல்லாம் செய்து தரப்படும். உங்களோட இறுதி ஃபைனல் எக்ஸாம் வரைக்கும் வகுப்புகள் நடைபெறும். உங்களுக்கு இப்பதானே ஃபர்ஸ்ட் டைம் போகுது, அடுத்தது போக போக உங்களுக்கு மாதிரி வினாத்தாள், பாஸ் பேப்பர், செமினார் விடயங்கள் நடைபெறும். எனவே தேவையான மாணவர்கள் வாட்ஸ்அப்பினூடாக இதுல காட்டப்படும் இலக்கத்திற்கு உங்களோட பெயரையும் அடுத்தது உங்களோட பேட்ச், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழா இருபத்தி ஆறா, அடுத்தது உங்களோட பிளேஸை அனுப்பி வைத்துக் கொள்வோம். சரியா? இந்த டீட்டெயில்ஸ் அனுப்பி கிளாஸ் தொடர்பான மேலதிகமான விடயங்களை பெற்றுக்கொள்ளும். அடுத்தது இந்த கிளாஸ் தொடர்பான மேலதிகமான விடயங்கள் எப்படி படிச்சு தரப்படும், எப்படி கிளாஸ் இடம்பெறும், அதுல உங்களுக்கு சாம்பிள் கிளாஸ் பார்க்கணுமாக இருந்தா ACCOUNTING BY JASMIN அந்த யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம். அந்த யூடியூப் சேனலுக்கு போய்த்து பார்த்தா உங்களுக்கு தியரி கிளாஸஸ், பேப்பர் கிளாஸஸ் விடயங்கள் காணப்படும். அதை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதை பார்த்து உங்களுக்கு கிளாஸ் படிச்சு கொள்றது விளங்குதா, அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தா, உங்களுக்கு கிளியரா இருந்தா, கிளாஸ் தேவையா இருந்தா கிளாஸ்க்கு இணைந்து தொடர்ச்சியான முறையில இறுதி ஃபைனல் எக்ஸாம் வரைக்கும் படிச்சு கொள்ளும். சரியா? அப்ப கிளாஸ் தேவையான மாணவர்கள் விரைவாக பதிவுகளை மேற்கொண்டு கிளாஸ்க்கு இணைந்து கொள்ளும்.